நீ சொன்ன பொய்ய நம்பி ராஜேஷ ஃபோர்ஸ் பண்ணி நான் தப்பா கல்யாணம் பண்ணி வச்சிட்டேனா. என் மேலேயே கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்றாரு.
மாலதி, இன்ஸ்பெக்டர்மா என்ன தெரியுமா சொல்றாங்க? உனக்கு அவங்க மேல அலாதி பாசமாமே, அவங்க என்ன சொன்னாலும் நீ கேட்பியாமே. அதனால அவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்க, சார் சார் மாலதி ஆயிஷன் போய் ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிடலாமா ஓகேயான்னு கேட்டாங்க. நான் ஓகேன்னு சொல்லிட்டேன், நீயும் ஓகேன்னு சொல்லிட்டேன்.
மாலதி, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? நடராஜன் சார் சொன்ன மாதிரி நீ என்ன பொய்யா சொல்லியிருக்க? இல்ல இல்ல, அப்புறம் என்ன?
மாலதி, ஜஸ்ட் ஒரு செக்கப், அவ்வளவுதான். நடராஜன் சார் டவுட் கிளியர் ஆயிடும்ல.
சரி மாலதி, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போலாமா?
மேடம், என் ஹஸ்பண்ட் பெர்மிஷன் இல்லாமல் என்னால் வர முடியாது.
என்ன மாலதி, நீ தானே சொன்ன என் கூட பிறந்த அக்காவே எனக்கு எதிரா இருக்கா, நீங்க என் கூட பிறக்காத அக்கான்ல சொன்ன. இந்த அக்காக்காக செய்ய மாட்டியா?
சாரி மேடம், இதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதீங்க.
ஆ, இது கம்பல்ஷன் இல்லை, கண்டிஷன்.
ஏய் நடராஜா, நீ திரும்ப திரும்ப என்னை டிஸ்டர்ப் பண்ற. இதெல்லாம் நல்லதெல்லாம் சொல்லிட்டேன்.
மாலதி, எதுக்கு அவர்கிட்ட பேசிட்டு இருக்க? வா போலாம்.
இவர் யார் மேடம் என்ன பத்தி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு? நீங்களும் சேர்ந்து தப்பு பண்ணாதீங்க.
ஐயோ, பிரச்சனையே அதாம்மா. தப்பு நடந்ததா இல்லையா?
நடராஜா போயிடு.
இந்த பாரு மாலதி, நீ ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணி ஒரு சர்டிபிகேட் அவங்க மூஞ்சில தூக்கி வீசினா போது, அவங்க பாட்டுக்கு போக போறாங்க.
ஆ
மேடம், நான் எதுக்கு செக்அப் பண்ணிக்கணும்? இந்த ஆள் எங்க குடும்பத்திலே கிடையாது. அவரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் எதுக்கு வரணும்? நான்லாம் வரமாட்டேன்.
இங்க பாரு, உண்மையாவே இந்த செக்கப் அவருக்காக இல்ல, எனக்காக. நீ என்னுடைய சென்டிமெண்ட்டை தப்பா யூஸ் பண்ணி என்னை ஏமாத்துறியோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு. சும்மா பேசிட்டு இருக்காம கிளம்பு நீ. ம்,
ம்.
இருங்க, நான் என் வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
கிளம்பு. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, வா வாடி வா.
விடுங்க மேடம், என்னோட விடுங்க மேடம், மேடம் ப்ளீஸ் விடுங்க.
ஹலோ, இறங்குமா.
மேடம், நீங்க பண்றது ரொம்ப தப்பு மேடம். ஏன் ஹஸ்பண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா? இல்ல இல்ல, எவனோ ரோட்ல போறவன் கொடுத்த கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு எனக்கு நீங்க மெடிக்கல் செக்கப் பண்றது ரொம்ப தப்பு மேடம். நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? தப்பு பண்றது நானா நீயானு இப்ப தெரிஞ்சிரும்.
இது ஏன் வாழ்க்கை மேடம். எனக்கு மட்டும் துரோகம் பண்ணீங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
சும்மா விட மாட்டியா? என்ன பண்ணுவ? தூக்கு போட்டு தொங்க போறியா? இன்னொரு முறை நான் ஏமாற மாட்டேன். நீ தானே சொன்ன ராஜேஷ் தப்பு பண்ணிட்டான்னு. தேவையில்லாம எதுக்கு பயப்படுற? கொஞ்சம் அமைதியா இரு. கான்ஸ்டபிள், அவளை இறக்கு.
Okay madam. ஏய் இறங்கு, இறங்குன்னு சொல்றல, கீழே இறங்குன்றல, இறங்கு.
விடுங்க விடுங்கன்னு சொல்றல்ல, விடுங்க விடுங்க
ஏ நீ தள்ளு, வாங்க. இறங்கு நிக்கல, வான்றல, வா. ம், இறங்கு, வா, வாடி.
போலீஸையே ஏமாத்த துணிஞ்சவன்னு தெரிஞ்சதும் இவ மேல இன்னும் என்னென்ன கேஸ் போடுவாங்களோ தெரியலையே நாயுடு.
ஆ
எனக்கே பயமா இருக்க. ஆனா ஒண்ணு, நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன். இந்த நியூஸை எல்லா மீடியாவுக்கும் கொடுத்துருவேன், எல்லாத்துக்கும். டிவி, பேப்பர், மேகசின் எல்லாத்தையும் நியூஸை போட்டு உன்னை நார் நாராக கிழிப்பாங்க. உன் ஃபோட்டோவை வேற கட்டங்கட்டி பெருசாக போட வைப்பேன். அப்படியெல்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்க, ஏன் அதுக்கப்புறம் எவனும் உன்னை கட்டிக்க மாட்டானே. ராஜேஷ் வேற உன்னை அடிச்சு வீட்டு விட்டு வெளியே துரத்திடுவான். என்ன பண்ணுவ எவனும் கட்டிக்கலனா நீ? ஏய் நாயுடு, நீ கூட கட்டிக்க மாட்டல்ல?
சார் போங்க சார், எனக்கு வெக்கமாக இருக்கு சார்.
போமா, வா என் கூட வா, உக்கார்.
வா.
ஏய், நான் போய் டாக்டரை பார்த்து பேசிட்டு வரேன். இவளை பத்திரமா பார்த்துக்கோ.
சரி, ஓகே மேடம்.
இத பாரு, திரும்ப நீ தற்கொலை நாடகம் அது இதுன்னு போட்ட மவளை உன்னை நான் அடிச்சே கொன்றுவேன். ஒழுங்காரு.
இங்க பாருங்க, உங்க எல்லார் மேலேயும் நான் மான நஷ்ட வழக்கு போட்டுறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாருக்கும் வேலை போயிடும்.
நீ டென்ஷன் ஆவறத பார்த்தா எனக்கு என்னமோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணிருப்ப போல இருக்கே. ஆமா, உண்மையாவே எதுவும் நடக்கலையா?
எத்தனை முறை சொல்றேன், ராஜேஷை ஒத்துட்டதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன? இதெல்லாம் நல்லதுக்குல சொல்லிட்டேன்.
போய் உட்காருமா, போய் உட்காருமா. ஹலோ, சொல்லுங்க. ஓ சரிப்பா, நான் வந்துடுறேன். சரி, அதுதான் ஒரு முறை சொல்லிட்டியே.
ஏய், என்ன அவளை பாத்துக்க சொன்னா போன் பேசிட்டு இருக்க?
மேடம் சாரி மேடம், ஒரு அர்ஜென்ட் காலு.
என்ன அர்ஜென்ட் காலு? மாலதி, இன்னும் அஞ்சே நிமிஷத்துல டாக்டர் வந்துருவாங்க.
வரட்டும், அதுக்கு என்ன இப்ப? அஞ்சு நிமிஷத்துல வந்தா என்ன, அஞ்சு நாள்ல வந்தா எனக்கு என்ன? நான் ஒன்றும் கன்னி பொண்ணு இல்லையே. டெஸ்ட் ரிசல்ட்டு எனக்கு ஃபேவராக தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு பாருங்க, அப்ப தெரியும் இந்த மாலதி யாருன்னு.
என்னடி குரல் மாறுது?
நீங்க இன்ஸ்பெக்டர் தானே? பேஷண்ட்டோட பெர்மிஷன் இல்லாம எந்த டாக்டராவது டெஸ்ட் பண்ணுவாங்களா? ஐயோ
நான் பண்ண தப்புக்கு டாக்டர் கையில காலில் விழுந்து எல்லா மேட்டரையும் சொல்லிட்டேன். நீ ஒன்னும் பண்ண முடியாது. மாட்டினடி. இத பார், இவளை பத்திரமா பாத்துக்கோ. திரும்ப போனுகீன்னு வந்ததுன்னு போன உன்னை தொலைச்சிருவேன், பாத்துக்கோ.
சரி மேடம்.
ஐயோ, டெஸ்ட் பண்ணா எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருமே. பாரதி கதிர் காதல் மேட்டரை வச்சு மிரட்டினாலும் கடைசி வரைக்கும் ராஜேஷ் நம்மளை ஃப்ராடாக தான் பார்ப்பான். ஐயோ கடவுளே, ஏதாவது பண்ண நான் தப்பிக்கணும்.
நாயுடு
சார்,
அந்த சாமியார் உண்மையிலேயே பெரிய மகான்யா. சொன்னது ரொம்ப உண்மை. ராஜேஷ் நிச்சயமா எந்த தப்பும் செய்யல. மாலதி மூஞ்சியை பாத்தியா, அப்படியே வெளிரி போய் கிடக்கு, மிரண்டு போயிருக்கால. வா.
போலாம் சார்.
மேடம், ரெஸ்ட் ரூம் போகணும்.
அதெல்லாம் அப்புறம் போய்க்கலாம், சுமாரு.
மாலதி யாருமா?
சிஸ்டர் இங்க இருக்காங்க.
மேடம், டாக்டர் உங்களை கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க மேடம்,
கூப்பிடுறாங்கல்ல, போமா போமா.
வாங்க மேடம்.
டாக்டர், என்னோட பெர்மிஷன் இல்லாமல் இவங்க எனக்கு.
எல்லாமே எனக்கு தெரியும். இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா நீ பண்ணது மட்டும் சரியா? இன்ஸ்பெக்டர் வீக்னஸை யூஸ் பண்ணி என்னமா சீட் பண்ணிருக்க, அது தப்பில்லையா?
நாயுடு, இந்த தடவை ஆண்டவன் நம்ம பக்கம்தான், கவலைப்படாத.
கண்டிப்பா சார், நாம தான் ஜெயிக்கிறோம்.
என்ன சார் மாலதியை காணோம்? செக்கப்க்கு அழைச்சிட்டு போயிட்டாங்களா?
ஆமான்னு நினைக்கிறேன் மேடம்.
ம்,
எதுவுமே நடக்காம அந்த பையனை அசிங்கப்படுத்தி ஊரே கூடி நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தி அந்த குடும்ப மானத்தை கெடுத்தது தப்பு இல்ல? அது தப்பு இல்லைன்னா இதுவும் தப்பு இல்ல. சிஸ்டர் ரெடியா?
Ready madam, வாங்க மேடம்.
கூட்டு வாங்க.
சிஸ்டர்,
என்ன?
ரெஸ்ட் ரூம் போகணும் அர்ஜென்ட்டு.
சரி வாங்க
வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ண தானே போகிறேன். ரிசல்ட்டை பார்த்தா தானே தெரியும் யார் ஃப்ராடுன்னு. அவ எப்பேற்பட்ட ஃப்ராடுன்னு நீங்களே தெரிஞ்சு. அதோ வரா.
வாங்க மேடம்.
என்னம்மா ஆச்சு?
ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னாங்க மேடம், அதான் கூட்டிட்டு போறேன்.
கான்ஸ்டபிள் கூட போயிட்டு வா.
சரி மேடம்,
வாங்க. இதான் பாத்ரூம், போங்க.
போயிட்டு சீக்கிரம் வந்துடணும்.
சரிங்க.
இப்ப என்ன பண்ணலாம்? கடவுளே, எப்படியாவது என்னை இந்த சூழ்நிலையிலேருந்து காப்பாத்து. ஐயோ, நான் என்னப்பா. மேடம், உங்க மொபைல் கொடுங்களேன், ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ். மேடம் ப்ளீஸ் மேடம், ஒரே ஒரு கால் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ்.
சரி இந்தாங்க.
ஆ
யாரு?
Hello, Chidambaram speaking.
ஆ மாமா, நான் மாலதி பேசுகிறேன். நடராஜ் மாமா போலீஸ் வச்சு மிரட்டி என்னை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வந்துட்டாரு.
நடராஜா ஒன்ன மிரட்டுறானா?
ப்ளீஸ், நான் சொல்கிறத நம்புங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வச்சு பிளாக்மெயில் பண்ணி என்னை வளசரவாக்கத்தில் இருக்கிற ஆர்கே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்து ஏதோ மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க போறேன்னு என்ன மிரட்டுறாங்க மாமா.
<laughs> நடராஜ உன்னை மிரட்டுறான்னு என்ன நம்ப சொல்ற?
ஐயோ மாமா ப்ளீஸ், நான் சொல்றது நம்புங்க. சிவகாமி அத்தைக்கிட்ட சொல்லி மறுபடியும் நடராஜ் நம்ம வீட்டுக்குள்ள வர என்னை ஏற்பாடு பண்ண சொன்னாரு. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அந்த கோவத்துல.
அம்மா போதுமா, மொபைல குடுமா.
மேடம் ஒரு நிமிஷம் மேடம் ப்ளீஸ். மாமா, என்னையும் ராஜேஷும் பிரிக்க அவர் எதோ ஏற்பாடு பண்றார் மாமா. அப்படி நடந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னை காப்பாத்துங்க, நீங்க மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். ப்ளீஸ் மாமா.
என்னால நீ சொல்றத நம்ப முடியலையே.
மாமா, இத்தனை நாளும் நான் பாரதி கதிர் விஷயத்த நான் நடராஜங்கிட்ட சொல்லலை. என்னை சொல்ல வச்சிடாதீங்க. தயவு செஞ்சு கிளம்பி வாங்க.
யாரா போன்ல யார் யார மிரட்டுறா?
மாலதிய நடராஜ மிரட்டினானாண்டா. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்து ஏதோ ஒரு டெஸ்ட், அந்த டெஸ்ட்டை நீ பண்ணிட்டே ஆகணும்னு சொன்னா அதுக்கு அவங்களுக்கு இஷ்டம் இல்லையா? எப்படியா வந்து காப்பாத்துங்க, இல்லைன்னா நான் வந்து எல்லா உண்மையும் நடராஜன் போட்டு உடைச்சிடுவேன்னு சொல்றாடா.
இத பாரு, நடராஜனும் மாலதியும் சேர்ந்து பிளான் பண்றாங்களோ என்னவோ நமக்கு தெரியாது. ஆனா கதிர் அப்புறம் நம்ம பாரதி விஷயத்த நடராஜன் கிட்ட மாலதி சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நீ யோசனை பண்ணி பாரு. அதனால முதல்ல மாலதியை போய் பார்க்கலாம் வா.
சீக்கிரம் வா, வெளியில வா.
மேடம்,
ஏய், என்னம்மா டோரை திறமா, நான் வெளிய போணுமா?
மெதுவா மெதுவா பேசுங்க, எனக்காக கொஞ்சம் பொறுத்துங்க ப்ளீஸ். நான் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கேன். இப்போ என் மாமனார் வந்துருவாரு. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் பொறுத்துங்க.
சீக்கிரம் வான்றல, வெளியில வா. கதவை தர மாலதி.
மேடம், கதவை தரங்க மேடம்.
சீக்கிரம் வான்றல.
மேடம்,
என் தலையெழுத்த பாத்தியடா? அந்த சின்ன பொண்ணு மாலதி, அவ இழுத்த இழுப்புக்கெல்லாம் நான் போக வேண்டியிருக்குது.
என்னடா பண்றது? ஒத்தரா ரெண்டு பேரா நாலு பேருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டிருக்கு. அதனால அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
எனக்கு புரியுதுடா அது. அதுக்காக இவ்வளவு கேவலம் பண்ணுமா?
மாலதி
மேடம்,
என்னம்மா நீ என்னம்மா நடக்குதுங்க?
மாமா ப்ளீஸ்,
நான் போகணுமா?
வெளியில வா.
ஐயய்ய, இல்ல இல்ல, நான் போயே ஆகணுமா? போமா.
நர்ஸ், நீங்க பாத்துக்கோங்க. நான் மேடம்கிட்ட சொல்லி மேடம் கூட்டிட்டு வரேன்.
மேடம்.
இல்ல இல்ல, என்ன விடு, நான் போகணுமா?
எங்கேயோ திடீர்னு ஆஸ்பத்திரி இருந்து போன் பண்றா, வந்து என்ன காப்பாத்துங்கன்னு. எதுக்காக போனா என்ன நடக்குது ஒன்னும் புரியல, ஓடிக்கிட்டு இருக்கேன்.
சிதம்பரம், ஹாஸ்பிட்டல் போறதா முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. போய் அங்க என்னதான் நடக்குதுன்னு பாத்துருவோமே.
நான் வாங்கிட்டு வந்த வரம்டா, நான் வாங்கிட்டு வந்த வரம். பைத்தியம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, பத்திரமா பாத்துக்கோ. Okay okay okay
madam.
சரி,
அந்த பொண்ணு எங்க இருக்காங்க?
பாத்ரூம் போயிருக்காங்க. அந்த test result.
Madam, Malathi rest ரூம்குள்ள போய் கதவை தாப்பால் போட்டுக்கிட்டா.
என்ன சொல்ற?
ஆமா மேடம்.
வாங்க. மாலதி, கதவு தர. மாலதி, திறக்க போறியா இல்லையா இப்போ? மாலதி, திறங்கறல்ல, கதவு தர. இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறேன், கதவு தர.
இன்ஸ்பெக்டரா? என்னம்மா?
மாலதி,
என்ன தப்பு பண்ண? நான் வெளில போறேன், கதவு தர.
ப்ளீஸ்.
கதவு திறந்து வெளியே வர போறியா இல்லையா இப்போ?
இல்லம்மா, நீ வழிய விடு, நான் கதவு திறக்கணும்.
கொஞ்ச நேரம்.
மாலதி, கதவு திறக்கறியா இல்லையா?
ஐயோ, நான் போகணுங்கறல.
எனக்காக ஒரு நிமிஷம்.
என்ன விடுமா.
வெளியே வரியா? நான் கதவு உடைக்கட்டுமா?
என்னம்மா இப்படி பண்ற?
தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேக்குறேன்.
மாலதி, கதவு திறக்க போறியா இல்லையா இப்போ? மாலதி,
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, அங்க என்ன நடக்குது பாப்போம்.
மாலதி, மரியாதையா சொல்ற, கதவு திற. ம்,
என்ன டாக்டர் நீங்க? அவங்களும் லொட்டு லொட்டுன்னு தட்டி இருக்காங்க, நீங்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அவ உள்ள ஏதாவது பண்ணிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு தான் கெட்ட பேரு. உடைச்சாவது வெளியே எழுதிட்டு வாங்க அவளை.
இப்ப நீ வெளியே வரியா, கதவு உடைக்க சொல்லட்டுமா? மாலதி, மரியாதை வெளியே வா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.